வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை தீண்ட நினைத்தால் தீ. இந்த கதையை எழுதியவர் ஜெரா. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1982. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. தீண்ட நினைத்தால் தீ. கதவை தட்ட போன கை அப்படியே நிற்க சற்று நிதானித்தாள் நித்யா. உள்ளிருந்து பேச்சு குரல்கள் காரசாரமாய் கேட்டன. இனிமே அவ வீட்டுக்கு நீ போறத பார்த்தேன், அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். எனக்கு இஷ்டமானவர்களை நான் பார்ப்பேன், பேசுவேன், அதை யாரும் தடுக்க முடியாது. என்னடா சொன்ன ராஸ்கல், பிச்சு போடுவேன் பிச்சு. பாத்தியாடி உன் பிள்ளையோட லட்சணத்தை, சொல்லி வை அப்புறம். டேய் மகேஷ், அப்பா சொல்றத கேளுடா. அக்கம் பக்கத்துல சிரிப்பா சிரிப்பானுங்க. பக்கத்து வீட்டுக்காரி என்ன உங்க கூட பிறந்தவளாடா, அவ ஒரு மாதிரின்னு எல்லாரும் பேசுறாங்க தெரியுமா? சத்தம் போட்டு பேசாதம்மா, அவங்க காதுல விழுந்துட போகுது. அதற்கு மேல் அங்கு நிற்க நித்யாவுக்கு திராணி இல்லை. மெல்ல பின்வாங்கி பக்கத்து வீட்டுக்கு வந்தாள். இது அவளுக்கு பெரிய இடி. தன்னை பற்றி இப்படி ஒரு விமர்சனத்தை மகேஷ் வீட்டிலிருந்து அவள் எதிர்பார்க்கவே இல்லை. லேசாக உடம்பு நடுங்கிற்று. கொஞ்சம் உட்கார்ந்தால் தேவலை போல் இருந்தது. கதவை திறக்காமல் வாசற்படியிலேயே சரிந்து உட்கார்ந்தாள். இதை பாஸ்கர் கேள்விப்பட்டால் எப்படி இடிந்து போவான் என்பதை நினைக்கும் போதே அவளுக்கு நெஞ்சு படபடத்தது. எந்த காரணத்தை கொண்டும் அவனுக்கு தெரிவிக்க கூடாது என்று தீர்மானித்துக் கொண்டாள். இன்னும் ஒரு மணி நேரத்தில் பாஸ்கர் வந்து விடுவான். அவன் மடியில் விழுந்து ஓவென்று அழுதால் மனசு பஞ்சாகிவிடும் போல் தோன்றியது. திடீரென்று நித்யா சிலிர்த்து கொண்டாள். அவள் ஏன் இப்படி அலட்டி கொள்ள வேண்டும்? ஒரு மென்மையான இதயத்தை புரிந்து கொள்ளும் விசாலமான ஞானம் இல்லாமல் வார்த்தைகளால் குதறி எறியும் இந்த குரூர புத்திக்காரர்கள்தான் குமுறி அழ வேண்டும். பரபரப்பான நகர வாழ்க்கைக்கு பழகி போய்விட்டு கிராமமும் அல்லாத நகரமும் அல்லாத ஓர் இரண்டு கட்டான் இடத்துக்கு புகுந்த வீட்டு பெண்ணாக வந்தபோது நித்யா நிறைய தடுமாறி போனாள். 2-3 வருஷம் அங்கும் இங்குமாக காலத்தை ஓட்டிவிட்டு கடந்த ஒரு வருடமாகத்தான் கம்பெனிக்கு பக்கத்தில் இருக்கிறதே என்று இந்த இடத்துக்கு குடிவந்தார்கள். ஷிப்ட் சூப்பர்வைசராக இருந்த பாஸ்கருக்கு குழந்தை இல்லாத தன் இளம் மனைவியை பாதுகாப்பாக விட்டு செல்ல ஒரு பொறுப்பான குடும்பம் பக்கத்தில் தேவைப்பட்டதால் இந்த வீட்டை தேர்ந்தெடுத்தான். எதிர்பார்த்ததைப் போலவே மகேஷின் குடும்பம் ஆரம்பத்தில் ரொம்பவும் அனுசரணையாகத்தான் இருந்தது. பற்றாக்குறை பல்லை காட்டிக் கொண்டிருந்த அந்த பெரிய குடும்பத்துக்கு நித்யாவும் அவ்வப்போது உப்பு புளியிலிருந்து ஊறுகாய் வரை உதவி கொண்டுதான் இருந்தாள். அவர்கள் வீட்டில் மூத்தவனான மகேஷ் +2 படித்துக் கொண்டிருந்தான். இயல்பாகவே அவனுக்கு இருந்த கலகலப்பான சுபாவமும் சுட்டித்தனமும் அறிவு கூர்மையும் அப்படி ஒரு தோழமைக்காக துடித்து கொண்டிருந்த நித்யாவை ஈர்த்தது.
மகேஷ் பெரும்பாலும் நித்யாவின் வீட்டில்தான் இருப்பான். புதிதாக படித்த புத்தகத்திலிருந்து புடவை செலெக்ஷன் வரை அவர்களிடையே விவாதிப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருந்தன. சில சமயம் கடைக்கு போவதிலிருந்து காப்பி வைப்பது வரை மகேஷ் வரிந்து கட்டி கொண்டு செய்யும் அளவுக்கு அவனுக்கு சுதந்திரமும் உரிமையும் இருந்தன. கோவில், சினிமா, திருவிழா எல்லா இடத்திலும் நித்யாவோடு மகேஷை பார்க்கலாம். சில சமயங்களில் பாஸ்கர் இல்லாத போதும் கூட ஆரம்பத்தில் இந்த நட்பு யாரையும் அவ்வளவாக பாதிக்கவில்லை. யாரும் ஆட்சேபனையும் கிளப்பவில்லை. மாறாக கூட பிறந்தவங்க கூட இப்படி இருக்க மாட்டாங்க என்று ஸ்லாகித்தவர்கள்தான் எல்லோரும். ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மகேஷின் வீட்டுக்கு செய்து கொண்டிருந்த அற்ப உதவிகளை நிறுத்த போக அன்றிலிருந்து ஆரம்பித்தது கஷ்டகாலம். வாஸ்தவத்தில் இப்படி அவர்கள் அண்டி பிழைப்பதை ஊக்குவிக்க கூடாது என்ற எண்ணத்தில் தான் நித்யா கொஞ்சம் கரடு முரடாக நடந்து கொண்டாள். ஆனால் அது இப்படி ஒரு அவசொல்லை அவள் மேல் திணிக்கும் அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்கும் என்று நினைக்கவே இல்லை. ஏய் நித்யா, உன் பிஏ வந்துட்டான், கவனி, அப்புறம் கோவிச்சுக்க போறான். டென்னிஸ் ராக்கெட்டோடு கிளம்பி கொண்டிருந்த பாஸ்கர் உள்ளே பார்த்து குரல் கொடுத்துவிட்டு ஸ்கூட்டரை கிளப்பினான். மகேஷ் இழுத்து கொண்டே அடுப்படிக்கு போன போது நித்யா இறுக்கமான முகத்தோடு டிகாஷன் இறக்கி கொண்டிருந்தாள். நித்யாமா ரொம்ப கோவத்துல இருக்காப்ல இருக்கு, அதுல எனக்கும் தான் கொஞ்சம் கடன் கொடுங்களேன். ரொம்ப சீரியஸாக முகத்தை வைத்துக்கொண்டு மகேஷ் கேட்டதும் நித்யா பதில் பேசாமல் மீண்டும் வேலையில் லயித்தாள். கொஞ்ச நேரம் அவன் கவனத்தை திருப்ப ஏதேதோ சேஷ்டைகள் செய்து சோர்ந்து போன மகேஷ் கடைசியில் சோகமாக சுவரை பார்த்து பேசினான். இத பாருங்க, நிறைய எதிர்பார்ப்புக்கு நடுவிலேயும் நான் உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வேணுங்கிற வைராக்கியத்தோடு உங்க வீடு தேடி வர்றேன். ஆனா நீங்க பிரஞ்சையே இல்லாம ஏதோ ஒரு சின்ன காரணத்தை எல்லாம் பெருசுபடுத்தி இப்படி பேசாம இருந்தா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நேத்து உங்க கர்ச்சீஃபை எடுத்துக்கிட்டு போயிட்டேன்னு தானே கோவிச்சுக்கிட்டீங்க. நித்யா தன்னை மறந்து பெரிதாக சிரித்தாள். பாவம், இவன் குழந்தை, இவன் என்ன செய்வான்? வளர்ந்த விஷமிகள் விளைவிக்கும் குடும்பத்துக்கு இந்த குழந்தை எப்படி பொறுப்பாவான்? இவன் நேசிக்கப்பட வேண்டியவன். நித்யா திடீரென்று மகேஷின் முன் நெற்றி மயிரை பிடித்து உலுக்கி முதுகில் குத்தி மடையா என்று பல்லை கடித்தாள். மகேஷ் எம்மாடி என்று போலியாக அலறி, இதுதான் நித்யா என்று ஒப்புக்கொண்டான். இருவரும் கொஞ்ச நேரம் சிரித்து கொண்ட பின் மகேஷ் திடீரென்று நினைவு வந்தவனாக, ஜஸ்ட் அ மினிட், என் நண்பனை கூட்டிட்டு வந்தேன், மறந்தே போயிட்டேன் என்று வெளியே ஓடினான். சிறிது நேரத்தில் மீசை அரும்ப தொடங்கி இருந்த இன்னொரு வாலிபனோடு வீட்டுக்கு வந்தான். நித்யாவுக்கு அவனை அறிமுகப்படுத்தி வைத்தான். நித்யாவை பற்றி அவனிடம் ஓஹோ ஆஹா என்று அரை மணி நேரம் புகழ்ந்து தள்ளினான். நித்யா செல்லமாக அவனை கடிந்து கொண்டு இருவருக்கும் காஃபி கலக்கி கொடுத்தாள். கொஞ்ச நேரம் மூவரும் அரட்டையில் மூழ்கி நேரத்தை கரைத்தனர். வாசலில் காய்கறி கூடைக்காரி குரல் கொடுக்கவே நித்யா எக்ஸ்கியூஸ் மீ கேட்டுவிட்டு எழுந்து போனாள். அவள் பேரத்தை முடித்துக்கொண்டு திரும்பும்போது இருவரும் புழக்கடையில் நின்று கொண்டு திருட்டுதம் அடித்து கொண்டிருந்தனர். நித்யா கண்டுகொள்ளாதவளாக புன்னகை செய்தபடி அடுப்பு காரியத்தை கவனிக்க ஆரம்பித்தாள். இடையில் ஒரு முறை குளியலறை பக்கம் போனபோதுதான் அந்த இடிதாக்கிய அனுபவத்துக்கு ஆளானாள். குளியலறை சுவருக்கு அருகே நின்று கொண்டு மகேஷும் அவன் நண்பனும் தனிவாக பேசிக்கொண்டிருந்த வாசகங்கள் எம்மாடி வாசகங்கள் அல்ல அவை. வாரி இறைக்கப்பட்ட நெருப்பு துண்டுகள், விஷம் தோய்க்கப்பட்ட கூரிய அம்புகள். இன்று அடுத்தடுத்து நடக்கும் இந்த எதிர்பாராத ஒட்டு கேட்கும் அனுபவங்கள் ஒரு சரித்திர சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியைப் போல கொஞ்சம் நடுங்க வைத்தது. மகேஷின் நண்பன் கேட்டான், டே மச்சி, ஆளு சூப்பரா இருக்கா? மகேஷ் கொஞ்சம் கூட கூசாமல் சொன்னான். மனித தன்மை மண் போட்டு மூடிவிட்டு சர்வசாதாரணமாக சொன்னான்.
என்ன சொன்னா?
ஆமா மச்சி, இவளை இன்னும் விட்டு வச்சிருப்பேன்னா நினைச்ச? இல்ல, ஐயா மேல இவளுக்கு தனி கிரேஸு. நித்யானா போதும், பேசாம நெஞ்சில் சாஞ்சிருவான். ஏற்கனவே 5-6 தடவை ஆச்சு. இது கூட இல்லைன்னா இவ பின்னால சுத்துறதுக்கு எனக்கு என்ன பைத்தியமா? மிகவும் மெல்லிய குரலில் மகேஷ் சொல்ல சொல்ல பழுக்க காய்ச்சிய ஈயம் பாய்ந்தது போல செவிகள் பற்றி எரிய நித்யா நட்டு வைத்த மரமானாள். கால்கள் தாமாக நடுங்கி பூமி நழுவுவதைப் போல் இருந்தது. எப்படிப்பட்ட பொய்! அமிலத்தில் குளிப்பாட்டியது போல அப்பட்டமான பச்சை பொய். இந்த அயோக்கியன் மேல் இவள் காட்டிய அன்பை, பாசத்தை, புனிதமான சிநேகத்தை கொச்சைப்படுத்தி பார்ப்பதில் இவனுக்கென்ன அப்படி ஒரு ஆத்ம திருப்தி? பெண்கள் அன்பு காட்டினாலே அதை காதலாகவும் காமமாகவும் உருவாக்கி கொண்டு அந்த போலி தீயில் குளிர்காயும் இந்த கோணல் புத்தி ஆண்களை என்ன செய்தால் தகும்? நித்யா தகிக்கும் கோபத்தோடு புறக்கடை கதவை திறந்து அவர்களை பார்த்தாள். 1 மினிட் மகேஷ் என்று விரல்களை சொடுக்கி அவனை அருகில் அழைத்தாள். அவன் தயங்கியபடி நெருங்கியதும் பலம் கொண்ட மட்டும் ஓங்கி அவன் கன்னத்தில் அறைந்தாள். ராஸ்கல், இன்னொரு தரம் என் முகத்துல முழிச்ச செருப்பு பிஞ்சு போயிடும். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.